வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் அறுபத்தி மூன்று. நோவஞ்சா தாரோடு நட்பும் விருதஞ்சும் ஈர்வளையை இல்லத் திருத்தலும் சீர்பயவாத் தன்மையிலார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல. விளக்கம்: தவறுகளால் விளையும் துயரை நினைக்காதவர் நட்பும் விருந்தினர்க்கு உணவளிக்காத மனைவியும் நற்குணமில்லாத மனிதர்கள் அருகில் வசிப்பதும் பயனற்ற செயலாகும். இணக்கம் அறிந்து இணங்கு என்கிறார் ஔவையார். ஒருவரிடம் நட்பு கொள்ளும் முன் அவர் நல்ல குணங்களை கொண்டவராய் என்று தெரிந்து கொண்ட பிறகு நட்பு கொள்ள வேண்டும். வேலை காரணமாக புதிய ஊருக்கு மாற்றலாகி வந்தார் அந்த மனிதர். சில நாட்கள் தனியே தங்கியிருந்தவர் பிள்ளையின் பரீட்சை முடிந்ததும் புது வீடு பார்த்து மனைவி பிள்ளையுடன் தங்க முடிவு செய்தார். ஒரு நாள் அலுவலர் நண்பர் சொன்னதன் பேரில் ஒரு வீட்டை காண சென்றார். வீடு மிகவும் அழகாக இருந்தது. எல்லா வசதிகளும் கொண்டதாகவும் இருந்தது. சொல்லப்போனால் கடை வீதி, பேருந்து நிலையம் எல்லாம் அருகருகில் இருந்தது. அவர் அலுவலகத்திலிருந்தும் நடந்து செல்லும் தூரத்தில் தான் வீடு இருந்தது. வீட்டை பார்த்தால் மனைவிக்கும் பிள்ளைக்கும் மிகவும் பிடிக்கும் நினைத்து கொண்டே வெளியே வந்தார். கீழ் வீட்டுக்காரர் அப்போதுதான் வெளியே வந்து இவரை பார்த்தார். சிநேகமாக இவர் புன்னகை செய்ய அவரோ யாரடா இது என்பது போல் முறைத்து பார்த்தார். உடனே இவர் தன்னை அறிமுகம் செய்து கொண்டு, நான் தான் மேல் வீட்டுக்கு குடிவர உள்ளேன், நான், என் மனைவி, என் மகன், நாங்கள் மூன்றே பேர்தான் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். ஆனால் அந்த மனிதரோ ஏதோ ஆகாதவர்கள் அந்த வீட்டுக்கு வருவது போல், இதோ பாருங்கள், மாடி வீட்டிற்கு சிறு பிள்ளையுடன் வருகிறீர்கள், சத்தம் வரக்கூடாது, நேரம் தவறி யாரும் வீட்டுக்கு மேலே போகக்கூடாது, மேலிருந்தவாறு எந்த பொருளையும் கீழே எறியக்கூடாது என்று அடுக்கிக் கொண்டே போனார். சொல்லப்போனால் அவரும் இவரைப் போல்தான் வாடகைக்கு இருப்பவர். தன் வீட்டு முதலாளி கூட இந்த அளவுக்கு பேசியதில்லை. இவர் என்னவோ அப்படி பேசிக்கொண்டிருந்தார். அடுத்த நாள் அலுவலகம் வந்தவர் நண்பரிடம் வேறு ஏதாவது வீடு கிடைக்குமா பார்க்கலாம் என்று கூறிவிட்டார். அவர் நண்பருக்கு ஆச்சரியம். என்னப்பா அருமையான வீடு, இந்த வீட்டை போய் வேண்டாம் என்கிறாயே, என்ன பிரச்சனை என்று கேட்டார். பிரச்சனை வீட்டில் இல்லை, வீட்டுக்கு கீழ் இருக்கும் மனிதரிடம்தான் இருக்கிறது என்றார் இவர். நான் அங்கு குடி வந்த பிறகு தினமும் ஏதாவது ஒரு சண்டை வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. மேலேயோ அல்லது கீழே உள்ள இடத்திலோ என் மகன் விளையாடக்கூட வாய்ப்பு இல்லாமல் போகக்கூடும். கொஞ்சம் சௌகரியம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லை, வேறு இடத்தில் வீடு பார்க்கலாம் என்று கூறிவிட்டார். நிம்மதி, சந்தோஷம் என்பது நம்மை சூழ்ந்திருக்கும் மனிதரிடமிருந்து பெறுவது என்பது எனக்கு புரிந்தது. உங்களுக்கு? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. வசதிகள் குறைந்தாலும் அன்பிருக்கும் இடத்தில் மட்டுமே நிம்மதி குடியிருக்கும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.